Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் சொல் இலக்கணம் 10th old புக்கில் இருக்கிற செகண்ட் லெசனில் இருக்கிற இலக்கண பகுதியை தான் பார்க்க போகிறோம். சொல் இலக்கணம். ஸோ வாங்க என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சொல் அப்படின்னா என்ன, அதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழியெல்லாம் படிச்சிருப்போம். கோ அப்படின்னா என்ன, அரசன் அப்படின்றது பொருள். அப்போ ஒரு எழுத்து தனித்து நின்றாலும் அது கோ அப்படின்னா அரசன் அப்படிங்கிற பொருளை தருது. அதனால தனித்து நின்றும் பொருள் தரும். அதே மாதிரி அரசன் அப்படின்னு பல எழுத்துக்கள் சேர்ந்தாலும் பொருள் தரும். இதுதான் என்ன அப்படின்னா சொல். அடுத்தது பாருங்க, சொல், பதம், மொழி, கிளவி என்பன ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் அப்படின்னு பதம், மொழி, கிளவி அப்படின்னு மூன்று வகையில சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பதம், பகுப்பதம், பகாப்பதம் அப்படின்னு இரண்டு வகை பதம் இருக்கு. இது நீங்க இல்ல பகுப்பத உறுப்பு இலக்கணம் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. பகுப்பதம் அப்படின்னா பிரிக்க முடியும், அதை தான் இங்க பகுக்கவியலும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பகாப்பதம் அப்படின்னா பகுக்கவியலாது. பகுக்கவியலாது அப்படின்னா என்ன, பிரிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, மொழி. மொழி மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அடுத்தது கிளவி, இரட்டை கிளவி, இரட்டை சொல் வருவது. இதுதான் என்ன அப்படின்னா இரட்டை கிளவி. ஸோ இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னேன், இங்கே சொல்லுக்கு டெஃபினேஷன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், அதை தான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. பூ, கை, தா, வா, இதெல்லாம் வந்து ஓர் எழுத்து சொற்கள். பூ அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு மலரை குறிக்குது. கை அப்படின்னா கரம், ஒரு உறுப்பு, நம்ம உடல்ல உள்ள ஒரு உறுப்பு. அடுத்தது தா அப்படின்னா, தா அப்படிங்கிறது கொடு அப்படிங்கிற ஒரு பொருள்ல வரும். வா அப்படின்னா அழைத்தல், கூப்பிடுதல் அப்படின்ற பொருள்ல வரும். அப்போ ஓர் எழுத்தாக இருக்கும்பொழுது பொருள் தருது. அதே மாதிரி மண் அப்படின்னு இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்திருந்தாலும், மாந்தர் நடந்தனர் அப்படின்னு பல எழுத்துக்கள் சேர்ந்திருந்தாலும் பொருள் தரும். இந்த மாதிரி ஓர் எழுத்து அல்லது இரண்டு எழுத்து அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தந்தால் அதுதான் என்ன சொல்றோம் அப்படின்னா சொல். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, மூவகை மொழிகள். இங்க பார்த்தோம்ல, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அதை தான் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு டெஃபினிஷன் கொடுத்துருப்பாங்க. மூவகை மொழிகள், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அடுத்தது தனிமொழி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஒரே ஒரு சொல் மட்டும் பொருள் கொடுத்துச்சு அப்படின்னா அதுதான் தனிமொழி. வா அப்படின்னா என்ன பார்த்தோம், அழைத்தல் அல்லது கூப்பிடுதல். கண் அப்படின்னா நம்ம கண் அப்படிங்கிறது ஒரு உறுப்பு. அடுத்தது செய்தான் அப்படின்னா ஒரு வேலையை செய்தான் அப்படின்னு. அப்போ ஒரே சொல்லா இருந்து பொருள் தந்தது அப்படின்னா அது தனிமொழி.
அடுத்தது பாருங்க, தொடர்மொழி. தொடர்மொழி அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துல இரண்டு சொற்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்தினால் அது தொடர்மொழி. இங்க பாருங்க, படம் அப்படிங்கிறது ஒரு சொல், பார்த்தான் அப்படிங்கிறது ஒரு சொல். அப்போ இந்த இடத்துல இரண்டு சொற்கள் வந்து சேர்ந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி இரண்டு சொற்கள் சேர்ந்தாலும் பொருள் தரும். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, பசுவும் கன்றும் தோற்றத்தில் மேய்ந்து கொண்டு இருக்கின்றன, பல சொற்கள் வந்து சேர்ந்து இருக்கு. அப்போ இது போல இரண்டு சொற்கள் அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை உணர்த்தினால் அது தொடர்மொழி. அடுத்தது பொதுமொழி. பொதுமொழி அப்படின்னா என்னன்னா, இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, அந்தமான். அந்தமான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தீவை குறிக்குது. அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ அந்தமான் அப்படின்னு சேர்த்து சொல்லும்போது ஒரு தீவை குறிக்குது. இதே அந்த கூட்டல் மான் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்லும்போது அந்த கூட்டல் மான், அப்போ மான் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு விலங்கை குறிக்கிறது. இந்த மாதிரி பிரிச்சு சொல்லும் பொழுது ஒரு பொருளாகவும் சேர்த்து சொல்லும் பொழுது ஒரு பொருளாகவும் வருது. இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுமொழி. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த மூன்று வகையான மொழியும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தனிமொழி அப்படின்னா ஒரே ஒரு ஓர் சொல் மட்டும் இருந்து அது பொருள் தரும். அப்படி தந்தது அப்படின்னா அது தனிமொழி. ஒரு சொல் சிங்கிளா இருந்து தனியா இருந்து பொருள் தரும். அடுத்தது பாருங்க, தொடர்மொழி. இரண்டு சொற்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து வந்து தொடர்ந்து பொருள் தந்தால் அது தொடர்மொழி. அடுத்தது பொதுமொழி. பொதுமொழி அப்படின்னா என்னன்னா, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும், தனியா இருக்கும்போது ஒரு பொருளை தருது. அதே சொல் பிற சொற்களுடன் தொடர்ந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. இப்போ அந்த கூட்டல் மான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த அப்படிங்கிறது ஒரு இடத்த சுட்டியும், அடுத்தது மான் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு விலங்கையும் குறிக்குது. ஸோ இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமொழி. அடுத்தது பாருங்க, வினை சொல். வினை சொல் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க. ராமன் வந்தான், கண்ணன் நடந்தான். இந்த இடத்துல ராமன் அப்படிங்கிறது எழுவாய். அடுத்தது வந்தான் அப்படிங்கிறது பயனிலை. இந்த பயனிலை தான் இந்த சொல்லை வந்து முடிக்கக்கூடிய ஒரு வினையா இருக்கும். அடுத்தது கண்ணன் அப்படிங்கிறது இந்த இடத்துல எழுவாய். அடுத்தது நடந்தான் அப்படிங்கிறது பயனிலை. அப்போ வினை சொல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பயனிலை தான் அந்த சொல்லை வந்து கம்ப்ளீட் பண்ணும். கண்ணன் நடந்தான் அப்படிங்கும்பொழுது இந்த நடந்தான் அப்படிங்கிறது ஒரு செயல். அந்த செயல் தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், பயனிலை அப்படின்னு சொல்றோம். அப்போ பயனிலையே வந்து சொல்லை முடிக்கும் விதமாக வந்தது அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா வினை சொல். இங்க பாருங்க, வந்தான் நடந்தான் ஆகிய சொற்கள் வருவதும் நடப்பதும் ஆகிய செயல்களை குறிப்பதால் இவை வினை சொற்கள். அந்த செயலை குறிக்குது. வந்தான் அப்படிங்கிறது ஒரு செயல், நடந்தான் அப்படிங்கிறது ஒரு செயல். அதனால இது வினை சொற்கள். இவையே பயனிலைகளாகவும் முடிக்கும் சொற்களாகவும் உள்ளன. அதாவது இந்த பயனிலைகள் தான் அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்றாங்க. இவ்வாறு எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள் வினை சொற்கள். அப்ப இந்த இடத்துல எழுவாய் என்ன செயலை செஞ்சிருக்கான்? வந்தான். அதே மாதிரி கண்ணன் நடந்தான் அப்படின்னு இந்த செயலை சொல்றதுதான் என்ன அப்படின்னா வினை சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, வினைமுற்று. அருளரசு வந்தான். அப்போ வந்தான் அப்படிங்கிறது தான் முற்று. ஏன்னா அருளரசு வந்தான் அப்படின்னா வந்துட்டான் அப்படின்னு அந்த வினையானது முற்று பெற்று வந்திருக்கு. அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது வளவன் நடந்தான். அப்போ நடந்தான் அப்படின்னா நடந்து முடிச்சுட்டான் அப்படின்னு அந்த செயல் வந்து முற்று பெற்று வந்திருக்கு. இதே இந்த இடத்துல வந்த, நடந்த அப்படின்னு வந்தாலோ அல்லது வந்து நடந்து அப்படின்னு வந்ததுன்னா இது வந்து எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த செயல் அப்படிங்கிறது முற்று பெறாம இருக்கு. வந்த அப்படின்னா யார் வந்தா அப்படின்ற, வந்த அப்படின்னா அதுக்கு பக்கத்துல ஏதாவது வரணும். அப்படி வந்தாதான் அந்த செயலானது முற்று பெற்று வந்துள்ளது அப்படின்னு அர்த்தம். அப்ப இங்க பாருங்க, அருளரசு வந்தான், அவன் வந்து விட்டான். அப்போ அந்த செயலானது முடிவடைஞ்சிருக்கு. இதுதான் என்ன அப்படின்னா வினைமுற்று. முற்று பெற்று வந்துள்ள வினை சொற்களை வினைமுற்றுகள் என்பர். அருளரசு வந்தான். அப்போ இந்த இடத்துல அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த வினை அப்படிங்கிறது முற்று பெற்று விட்டது. அதுதான் வினை முற்றுகள். இது முற்று வினை எனவும் வழங்கப்படும். ஒன்றும் இல்லைங்க, வினை முற்று அப்படிங்கிறத அப்படியே திருப்பி சொல்றாங்க, முற்று வினை அப்படின்னு. அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, இதெல்லாம் வேணாம், குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு வினைமுற்று இரண்டு வகைப்படும். இங்க பாருங்க, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்னன்னா செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் அப்படிங்கிற இந்த ஆறையும் வந்து வெளிப்படையாக காட்டும். அதே மாதிரி காலத்தையும் வெளிப்படையாக காட்டும். தெரிநிலை வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் காலத்தை வெளிப்படையாக காட்டும். இதுவே ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. எந்த வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டும் அப்படின்னு கேட்பாங்க. தெரிநிலை வினைமுற்று. இங்க பாருங்க, உழுதான் ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. உழுதான். இதுல அந்த உழுதான் அப்படின்னா அந்த வேலையை செய்யறது யாரு? உழவன். அப்போ செய்பவன் உழவன். அடுத்தது கருவி. எதை வச்சு உழவர் வந்து உழறாரு? கலப்பை. கலப்பையை வைத்து உழறாரு. அப்போ அங்க கருவியாக இருப்பது எது? கலப்பை. அப்போ இது ரெண்டு முடிஞ்சிருச்சு, செய்பவன், கருவி. அடுத்தது பாருங்க, எங்க உழறாரு? வயல்ல உழறாரு. அப்போ நிலம் அப்படிங்கிறதும் வந்துருச்சு. அடுத்தது செயல். அங்க என்ன செயல் நிகழுது? உழுதல். உழவர் வந்து நிலத்தை உழறாரு. அப்போ அந்த செயலும் வந்து வந்துடுச்சு. அடுத்தது காலம். உழுதான் அப்படிங்கிறது இறந்த காலம். உழுதான் அப்படின்னா அவர் உழுந்து, அவர் நிலத்தை உழுது விட்டார் அப்படின்னு இறந்த காலத்தை உணர்த்தி வருது. அப்போ காலத்தை வெளிப்படையாக காட்டுது. அடுத்தது பாருங்க, செய்பொருள். இந்த இடத்துல செய்பொருள் என்னது? நெல். அப்போ நெல் வந்து கிடைக்குது, அதுதான் வந்து செய்பொருள். அப்போ இந்த ஆறு படிநிலைகள், இந்த ஆறு படிநிலைகளையும் வந்து வெளிப்படையாக உணர்த்தி காலத்தையும் வெளிப்படையாக உணர்த்தினால் அதுதான் தெரிநிலை வினைமுற்று. இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா காலம் வெளிப்படையா தெரியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று அப்படின்னா என்னன்னா, பொருள் முதல் ஆறனையும் அடிப்படையாக கொண்டு முன் சொல்லப்பட்ட செய்பவன் முதலான ஆறனுள் கருத்தா ஒன்றனை மட்டும் தெரிவித்து காலத்தை குறிப்பாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. வெளிப்படையா காட்டாம காலத்தை எப்படி காட்டுதான், குறிப்பாக காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. அவன் பொன்னன், பொன்னை உடையவன். அப்போ பொருளை வந்து வெளிப்படையா காட்டுது. அடுத்தது அவன் விழுப்புரத்தான், விழுப்புரத்தில் வாழ்பவன் அப்படின்னு இடம், இடம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்தது அவன் சித்திரையான், சித்திரையில் பிறந்தவன், காலம். இது வந்து காலத்தை வெளிப்படையா காட்டாது. ஆனா இந்த சித்திரையிலிருந்து நம்ம மாதங்கள் சொல்றோம் இல்லையா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடியில் பிறந்தவன், வைகாசியில் பிறந்தவன் அப்படின்னு அந்த காலம் மாதத்தை வெளிப்படையாக காட்டுமே தவிர இறந்த காலமா, நிகழ்காலமா அல்லது எதிர்காலமா அப்படிங்கிற இந்த காலத்தை தெரிநிலை வினைமுற்றை போல வெளிப்படையாக காட்டாது. அடுத்தது கண்ணன், அவன் கண்ணன், அப்போ கண்களை உடையவன், சினை, சினையை வெளிப்படையாக காட்டுது. அடுத்தது அவன் நல்லன், சாரி சினை அப்படிங்கிறது அந்த பண்பு, பண்பை வெளிப்படையாக காட்டுது. அடுத்தது அவன் உழவன், உழுதலை செய்பவன், அப்போ அந்த தொழிலை காட்டுது. அதே மாதிரி அவன் நல்லன் அப்படின்னா நல்ல இயல்புகளை உடையவன் அப்படின்னு குணம் அப்படிங்கிற அவன் அந்த பண்பை வந்து வெளிப்படையா காட்டுது. ஸோ இந்த மாதிரி பண்பை மட்டும் வெளிப்படையாக உணர்த்தி காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் வந்தது அப்படின்னா அதுதான் குறிப்பு வினைமுற்று. இது வந்து உங்களுக்கு நியூ புக்ல தெளிவாக கொடுத்துருப்பாங்க. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா காலத்தை வெளிப்படையாக உணர்த்தும், குறிப்பு வினைமுற்று அப்படின்னா காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாது அப்படின்றத கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா காலம் வெளிப்படையா தெரியும். இந்த பாருங்க, உழுதான் அப்படின்னா இறந்த காலத்துல வருது அப்படின்னு காலம் வெளிப்படையா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல இங்க எங்கேயுமே வந்து காலம் வெளிப்படையா வராது. அவன் பொன்னன் அப்படின்னா பொன்னை உடையவன்னு மட்டும்தான் தெரியுதே தவிர காலத்தை வந்து இங்க எந்த இடத்துலயுமே உணர்த்தல. விழுப்புரத்தான் அப்படின்னா இடத்தை உணர்த்ததே தவிர அங்க அந்த காலத்தை வெளிப்படையாக உணர்த்தவில்லை. அப்போ இது போல பண்பை வெளிப்படையாக உணர்த்தி காலத்தை உணர்த்தவில்லை அப்படின்னா அதுதான் குறிப்பு வினைமுற்று.
நெக்ஸ்ட் பாருங்க, எச்சம். எச்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். அதாவது ஒரு சொல் முற்று பெறாமல் எச்சமாக நிக்குது அப்படின்னா அதுதான் எச்சம். இங்க பாருங்க, கயல்விழி படித்தாள், கோதை சென்றாள். இந்த இடத்துல படித்தாள் சென்றாள் அப்படின்னு அந்த வினையானது முற்று பெற்று வந்திருக்கு. படித்தாள் அப்படின்னா அவ படிச்சு முடிச்சுட்டா, சென்றாள் அப்படின்னா அவ போயிட்டா. அப்போ அந்த செயலானது முடிவு பெற்று விட்டுறது. ஆனா இங்க என்னன்னா முற்று பெறாத முழுமையடையாத வினை சொற்கள். இப்ப பாருங்க, அதுதான் என்னன்னா எச்சம் எனப்படும். முற்று பெறாமல் ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அதுதான் எச்சம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னா படித்த கயல்விழி, சென்ற கோதை. அப்போ இந்த இடத்துல படித்த அப்படின்னு மட்டும் சொன்னோம்னா அது வந்து எச்சம். அப்போ படித்த கயல்விழி அப்படின்னா அந்த பெயர் வந்து நமக்கு அந்த பெயரை கொண்டு முடியுது. அப்போ இந்த படித்த அப்படிங்கிற எச்சம் பெயரை கொண்டு முடியறதுனால இது பெயரெச்சம். அடுத்தது சென்ற கோதை. சென்ற அப்படின்னு மட்டும் சொன்னோம்னா அப்போ இது வந்து எச்சம். அப்போ கூட வந்து கோதை அப்படின்னு வந்து பெயர் வந்திருக்கு. அப்போ இந்த எச்சமானது பெயரை கொண்டு முடிந்ததால் இது பெயரெச்சம். அவ்வளவுதான். ஸோ அடுத்தது பாருங்க, பெயரெச்சம் மூன்று காலத்திலையும் வரும். கால வகையால் மூன்று வகைப்படும். இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம். படித்த கயல்விழி, சென்ற கோதை. அப்போ படித்த அப்படின்னும் பொழுது அவங்க ஏற்கனவே படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னு இறந்த காலத்துல வருது. அதனால இது இறந்த கால பெயரெச்சம். அடுத்தது நிகழ்கால பெயரெச்சம் அப்படின்னா படிக்கின்ற கயல்விழி, செல்கின்ற கோதை. அப்போ அவங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிகழ்காலத்தை உணர்த்தி வர்றதுனால இது நிகழ்கால பெயரெச்சம். இதெல்லாம் பாருங்க, ஆ அப்படிங்கிற விகுதியிலே வரும். படித்த, படிக்கின்ற அப்படின்னு. எதிர்கால பெயரெச்சம் அப்படின்னா படிக்கும் கயல்விழி, செல்லும் கோதை. அவங்க இனிமேதான் படிப்பாங்க, இனிமேதான் கோதை வந்து போவா அப்படின்னு அந்த படிக்கும் செல்லும் அப்படின்னு உம் விகுதிகளை பெற்று முடியும். அப்படி உம் விகுதிகளை பெற்று முடிந்தால் அது எதிர்கால பெயரெச்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம்ல கேட்டால் கூட ஈஸியா இருக்கும். படிக்கும் செல்லும் கோதை அப்படின்றத கொடுத்துட்டு இது எந்த பெயரெச்சம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எதிர்கால பெயரெச்சம் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியா புரியும். அடுத்தது தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் முன்னாடி வினையெச்சத்துல பார்த்தோம் இல்லைங்களா? வினை முற்றல பார்த்தோம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு. அதே மாதிரி பெயரெச்சத்துலயும் ரெண்டு இருக்கு. தெரிநிலை வினை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு. தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னா, வந்த பையனை பார்த்து கண்ணன் நின்றான். இந்த தொடரில் வந்த என்பது பையன் என்னும் பெயரை கொண்டு முடிவதால் இது பெயரெச்சம். வந்த அப்படிங்கிறது எச்சம், பையன் அப்படிங்கிறது ஒரு பெயர். அப்போ இந்த எச்சமானது பெயரை கொண்டு முடிந்ததுனால பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. செய்த, செய்கின்ற, செய்யும் என்பன முறையே முக்காலத்திற்கும் உரிய பெயரெச்ச வாய்ப்பாடுகள்.
செய்த, செய்கின்ற, செய்யும். நான் சொன்னேன் செய்த அப்படிங்கிறது இறந்த கால பெயரெச்சம், செய்கின்ற அப்படின்னா நிகழ்காலத்துல வரும், செய்யும் உம்புகுதி பெற்று வருது பாருங்க. அப்போ இதுங்க என்ன சொல்றாங்க? முக்காலத்திற்கும் உரிய பெயரெச்ச வாய்ப்பாடுகள் இவை. முக்காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டி, மூன்று காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டி செய்பவன் முதலான ஆறும் எஞ்சி நிற்கும். இவை உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வரும். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது ஈஸியா புரியும். இங்க பாருங்க, உண்ட இளங்கோவன். இதுல செய்பவன், அந்த செயலை செய்யறது யாரு? சாப்பிடுறான். உண்ட இளங்கோவன் அப்படின்னா சாப்பிட்ட இளங்கோவன், உணவருந்திய இளங்கோவன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த செயலை செஞ்சது யாரு? இளங்கோவன். அடுத்தது கருவி. என்னது கருவி அப்படிங்கிறது? களம். கருவி களம். அடுத்தது நிலம் அப்படின்றது வீடு. அவன் எங்க சாப்பிட்றான்னா வீடு. செயல் அப்படின்றது உண்ணுதல். உண்ணுதல் அப்படிங்கிற செயல் நடக்குது. அடுத்தது காலம் அப்படின்னா இறந்த காலம். ஏன்னா உண்ட இளங்கோவன் அப்படின்னா அவன் ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிட்டான். அடுத்தது செய்பொருள் அப்படின்றது சோறு. ஏன்னா அவர் சாப்பிடக்கூடிய பொருள் என்னது? சோறு. சோறு சாப்பிட்றதுனால அது செய்பொருள்ல வந்துடும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, உண்கின்ற இளங்கோவன், உண்ணும் இளங்கோவன் என நிகழ்காலம் எதிர்கால காட்டும் பெயரெச்சங்களையும் மேற்கண்டவாறே பொருத்தி காணலாம். அப்போ நிகழ்கால பெயரெச்சத்திலையும் எதிர்கால பெயரெச்சத்திலையுமே இந்த மாதிரி நம்ம வந்து தனித்தனியா இந்த மாதிரி பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, உடன்பாடு எதிர்மறை. நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம் டெஃபினேஷன் பார்க்கும்போது உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வரும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இங்க பாருங்க, உடன்பாடு எதிர்மறை. உண்ட இளங்கோவன், உண்ணாத இளங்கோவன், சாப்பிட்ட இளங்கோவன் அப்படின்னா உடன்பாடு. இதை அப்படியே எதிர்மறையா சொல்லணும், ஆப்போசிட்டா சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்? உண்ணாத இளங்கோவன், உணவு அருந்தாத இளங்கோவன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் என்ன அப்படின்னா உடன்பாடு கருத்து, எதிர்மறை கருத்து. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. இங்க பாருங்க, நல்லவன் வாழ்வான், நல்லவன் வாழ்வான். அடுத்தது தீயவன், தீயவன் தாழ்வான் அப்படின்னா இதுல நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிறது உடன்பாடு கருத்து. தீயவன் தாழ்வான் அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட்டா அப்படி எதிர்மறையா சொல்றது. இதுதான் என்ன அப்படின்னா உடன்பாடு எதிர்மறை. நெக்ஸ்ட், இப்போ நமக்கு தெரிநிலை பெயரெச்சம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை குறிப்பா உணர்த்துது. இங்க பாருங்க, பண்பினை மட்டுமே உணர்த்தி நின்று பெயர் சொல்லை கொண்டு முடியும் எச்சம் குறிப்பு பெயரெச்சம். அப்போ குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா என்ன சொல்றாங்க? பண்பை உணர்த்தும், அது கூடயே வந்து பெயர் சொல்லை கொண்டு முடியும். அதுதான் என்ன சொல்றாங்க? குறிப்பு பெயரெச்சம்.
எக்ஸாம்பிள் பாருங்க, நல்ல பையன். இதுல நல்ல அப்படிங்கிறது அவனுடைய குணம், அது அந்த நல்ல அப்படிங்கிற அந்த பண்பு குறிக்குது. அப்போ பையன் அப்படிங்கிறது என்னது? அது வந்து பெயர். அப்போ பண்பை உணர்த்தி அந்த பெயர் அப்படிங்கிறது முடியுது. பண்பு என்னும் எச்சத்தை வைத்துக்கொண்டு அந்த பெயரானது முடிவதனால இது குறிப்பு பெயரெச்சம். ஸோ அடுத்தது இங்க பாருங்க, இது காலத்தை இன்று நல்ல பையன், நேற்று நல்ல பையன், நாளை நல்ல பையன் குறிப்பால் உணர்த்தும். அப்போ குறிப்பால் உணர்த்தும். இங்கேயே உடன்பாடு எதிர்மறை கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல மாணவன், தீய மாணவன். நல்ல மாணவன் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டா எப்படி சொல்லுவோம்? தீய மாணவன். அடுத்தது வினை எச்சம். இப்போ வினையெச்சம் பார்க்க போறோம். வினையெச்சம் அப்படின்னா என்னன்னா முற்று பெறாத வினை சொற்கள். முன்னாடி வந்து பெயர் சொற்கள் வந்து முற்று பெறாம இருந்துச்சு. இங்க பாருங்க, எங்க பார்த்தோம்? படித்த அப்படின்னா இந்த இடத்துல வந்து இங்க பாருங்க, படித்த, சென்ற அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து பெயரெச்சத்துல பார்த்தோம். ஸோ அந்த பெயரெச்சங்கள் வந்து எச்சமாக வந்தது அப்படின்னு. இங்க நம்ம வினை எச்சங்கள் எச்சமா எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்க போறோம். வினை எச்சம் அப்படின்னா என்ன? படித்து அப்படின்னு நான் சொன்னேன்னா அது கூட வந்தான் அப்படின்னு சொல்லும் போதுதான் அது வந்து முழுமையா இருக்கும். இங்க பாருங்க, படித்து அப்படின்றது எச்சம், வந்தான் அப்படிங்கிறது வினை, வந்தான் அப்படிங்கிறது அவன் செய்த செயல். அப்போ இந்த எச்சமானது வினையை கொண்டு முடிந்தால் அது வினை எச்சம். முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? சென்ற கோதை அப்படின்னு பார்த்தோம். இந்த இடத்துல சென்ற அப்படிங்கிறது என்னது? எச்சம். கோதை அப்படிங்கிறது என்னது? பெயர். ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயர் எச்சம்னு அங்க பார்த்தோம். இங்க என்ன பார்க்கிறோம்? படித்து வந்தான் அப்படின்னு இருக்கிற இந்த சொல்லுல படித்து அப்படிங்கிறது எச்சம், வந்தான் அப்படின்றது அவன் செய்த செயல். அப்போ அது வினை, வினையை தான் நம்ம செயல்னு சொல்லுவோம். அப்போ எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அதுதான் வினையெச்சம். ஸோ இதுதான். இங்க பாருங்க, ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். இவ்வினையெச்சம் கால வகையால் மூவகைப்படும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரிதான் பெயரெச்சத்துல பார்த்த மாதிரி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூன்று காலத்திலையும் வரும். படித்து வந்தான் அப்படின்னா இறந்த காலம், படித்து வருகின்றான், ஓடி செல்கின்றான் அப்படின்னா நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னா படித்து வருவான், ஓடி செல்வான் அப்படின்னு எதிர்காலத்திலையும் வருது. அப்போ மூன்று காலங்களையும் வந்து என்ன பண்ணுது? உணர்த்தி வருது வினையெச்சம். நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் வந்து தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு பெயரெச்சம் மாதிரியே இரண்டு வகைப்படுது. இங்க பாருங்க, படித்து தேறினான், படிக்க செல்கின்றான். படித்து படிக்க என்னும் சொற்கள் எச்ச வினையாய் நின்று காலத்தை காட்டி தேறினான், செல்கின்றான் அப்படின்னு வினைமுற்றுகளை கொண்டு பொருள் முடிவு பெறுகின்றன. இங்க பாருங்க, படித்து அப்படிங்கிறது எச்சம், தேறினான் அப்படிங்கிறது அவன் தேறிவிட்டான் அப்படின்னு காலத்தையும் சொல்லுது. அதே மாதிரி அந்த வினை பொருள் முடிவதையும் சொல்லுது. இந்த மாதிரி ஒரு எச்சமானது காலமும் அதாவது காலம் வந்து வெளிப்படையா தெரிகிற மாதிரி வந்தது அப்படின்னா தெரிநிலை வினையெச்சம். அதே மாதிரி இங்க பாருங்க, படிக்க அப்படிங்கிறது எச்சம், செல்கின்றான் அப்படிங்கிறது காலத்தை வெளிப்படையாக உணர்த்தி வருது. அப்போ காலத்தை அந்த செயல் வந்து வெளிப்படையா உணர்த்துது. இந்த மாதிரி எச்சமானது காலத்தை வெளிப்படையாக உணர்த்தி வந்தால் அதுதான் தெரிநிலை வினையெச்சம். நெக்ஸ்ட் குறிப்பு வினையெச்சம் அப்படின்னா அங்க பார்த்த மாதிரியே தான். மெல்ல பேசினான், கண்ணன் நோய் இன்றி வாழ்ந்தான். அப்போ இந்த இடத்துல மெல்ல அப்படிங்கிறது அவனுடைய பண்பு, பொறுமையா பேசுறான் பாருங்க. அப்போ அவன் எப்பயுமே பொறுமையா தான் பேசுவான், அது அவனுடைய குணம் அப்படின்னு சொல்றான் பாருங்க. அப்போ மெல்ல அப்படிங்கிறது பண்பு, நோய் இன்றி அப்படின்னா நோய் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி மெல்ல இன்றி என்னும் எச்ச வினை சொற்கள் காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாமல் பண்பினை உணர்த்தி நின்று வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளன. ஆகையால் இவை குறிப்பு வினையெச்சம் எனப்படும். ஸோ பண்பை மட்டும்தான் காட்டுது இந்த இடத்துல. அதாவது காலத்தை என்ன பண்ணாது, வெளிப்படையாக உணர்த்தாது. ஸோ இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது போயிடலாம் முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னா என்னன்னா, இங்க பாருங்க, இத்தொடர்களில் வந்தனல் படித்தனன் எனும் வினைமுற்றுகள் வந்து படித்து என்னும் வினையெச்ச பொருள்களில் நின்று வேறு வினைமுற்றுகளை கொண்டு முடிந்துள்ளன. இங்க பாருங்க, மைதிலி வந்தனல் பாடினல் அப்படின்னு வேறு ஒரு வினை முற்றை கொண்டு முடியுது. இது வந்து எச்ச பொருளா இருக்கு. இது என்னவா இருக்கு, வந்து படித்து அப்படிங்கிறது வினை எச்ச பொருள்களாக நின்று வேறு வினைமுற்றை கொண்டு முடியுது. அதுதான் என்னன்னா முற்றெச்சம். அடுத்தது முருகன் படித்தனன் அப்படிங்கிறது எச்சம், வினை எச்சம். இந்த வினை வந்து எச்சமா இருக்கு. அடுத்தது இந்த எச்சமானது என்ன பண்ணுது, வேற ஒரு பொருள் தேறினன் அப்படின்னா தேறினான், படித்து தேறினான் அப்படின்னு அந்த வினை எச்சமானது வேறொரு வினைமுற்று கொண்டு முடியறதுனால இது என்னன்னு பாத்தீங்கன்னா முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஒரு எச்சம் ஆனது வேறொரு வினை முற்றை கொண்டு முடியும். இது வந்து எச்சம், இது வந்து வினைமுற்று. அதே மாதிரி இங்கேயும் முருகன் படித்தனன் அப்படிங்கிறது எச்சம், இது வந்து வினைமுற்று. இந்த எச்சமானது வேறு ஒரு வினைமுற்றை கொண்டு முடியுது. இந்த மாதிரி முடிஞ்சது அப்படின்னா அதுதான் முற்றெச்சம். அவ்வளவுதான். ஸோ இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஸோ சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், அதனுடைய அந்த மொழி மூன்று வகைப்படும் அப்படின்னு தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்றத பார்த்தோம். வினை சொல் பார்த்துருக்கோம், வினைமுற்று, வினைமுற்றுல இரண்டு வகை, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று பார்த்தோம். அதே மாதிரி எச்சம் பார்த்துருக்கோம், பெயரெச்சம். அதுல 2 வகை பார்த்தோம், தெரிநிலை, குறிப்பு அப்படின்னு 2 பெயரெச்சத்தை பார்த்தோம். அதே மாதிரி லாஸ்டா வந்து வினையெச்சம் பார்த்தோம், அதுலேயும் 2 பார்த்தோம். தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்றது ஒன்று பார்த்துருக்கோம். லாஸ்டா முற்றெச்சம் அப்படின்னு ஒன்று பார்த்து இந்த லெசனை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நீங்க நியூ புக் எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தனித்தனியா இருக்கும். வினையெச்சம் அப்படின்னா அது ஒரு லெசனா இருக்கும், பெயரெச்சம் அப்படின்னா அது ஒரு வேற இடத்துல இருக்கும். இங்க வந்து நமக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா ஒரே இடத்துல இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா புது புக்ல இருக்கிறத நீங்க படிக்க தேவையில்லை. ஸோ அடுத்தது இங்க பாருங்க, தொகைச்சொல். இதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்கு இல்லையா, இதையும் நம்ம பார்த்துருவோம். இங்க பாருங்க, மா பலா வாழை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முக்கனி. முக்கனி என்பது தொகை சொல் எனப்படும். தொகை என்னும் சொல்லுக்கு தொகுத்தல் என்பது பொருள். தொகை அப்படின்னா என்ன சொல்றாங்க? தொகுத்தல் அப்படின்றது பொருள்னு சொல்றாங்க. இதை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சில தொகை சொற்களை விரித்து காண்போம். சில தொகை சொற்கள் இருக்கு, அதை விரிவாக காணலாம் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு சில தொகை சொற்கள் சொல்லியிருக்காங்க. அதை நாம வந்து பார்த்துடலாம். இதுவும் நமக்கு எக்ஸாமுக்கு சேர்த்து படிச்ச மாதிரி ஆயிடும். இருவினை அப்படின்னா நல்வினை, தீவினை, அல்லது தன்வினை பிறவினை அப்படின்னு சொற்றொடர்ல படிச்சிருப்போம்ல, அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். தன்வினை அப்படின்னா என்ன படிச்சிருப்போம்? ஒரு செயலை எழுவாய் தானாக செய்தால் அது தன்வினை. பிறவினை அப்படின்னா எழுவாய் ஒரு செயலை பிறர் உதவியோடு செய்தால் அது பிறவினை. அப்போ இதுக்கு 2 அர்த்தம், நல்வினை தீவினை அப்படின்னு வரும், தன்வினை பிறவினைன்னு வரும். அடுத்தது இருதிணை, உயர்திணை அக்ரிணை அல்லது அகத்திணை புறத்திணை. அகத்திணை புறத்திணை அப்படிங்கிறது நமக்கு லெசன்லேயே இருக்கும். அகத்திணை தனியா வந்து அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னு தனித்தனியா படிப்போம். ஸோ இந்த இடத்துல இந்த திணைகளையும் குறிச்சு வரும், அகத்திணை புறத்திணை அப்படின்னு அதுவும் வரும். உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன இருக்கோ நீங்க அதுபடி ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்தது முத்தமிழ் அப்படின்னா இயலிசை நாடகம். முப்பால் அறம்பொருள் இன்பம் அப்படின்னு படிச்சிருப்போம். அடுத்தது மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை. மூவேந்தர் சேர சோழர் பாண்டியர். நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். அடுத்தது ஐந்திணை அப்படின்னு சொல்லும்போது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. நெக்ஸ்ட் ஐம்பால், ஐந்திணை, சாரி ஐம்பால் பார்க்கணும். ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன் பால் பலவின் பால். ஐம்புலன் தொடு உணர்வு உண்ணல் உயிர்த்தல் காணல் கேட்டல், இதுதான் வந்து ஐம்புலன். ஐம்பொறி அப்படின்னா மெய் வாய் மூக்கு கண் செவி. ஸோ இந்த கடைசியில இருக்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்பாங்க. மெய் வாய் மூக்கு கண் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து இதுல இருக்கிற ஏதாவது ஒரு ஆப்ஷனை தூக்கி செட் பண்ணிடுவாங்க. அப்போ இதை வந்து கிளியரா படிச்சுக்கணும். ஸோ இதோட தொகை சொற்கள் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.